அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு பேச்சுக்கு குர்ஆன் எடுத்துக்கொள்வோம். குர்ஆன்ல ஒரு ஆள் பேர் வர்றேன்னா ரொம்ப அதிசயம். இந்த பேர் வருவதுன்னா ஒரு ஆள் அதிசயம்னா இதை தப்பா சில பேர் புரிவாங்க. ஏன்னா குர்ஆன்ல உள்ள பேர் அவர் வச்சிருப்பார் யஹியாண்டு. இப்ப நான் சொல்ல வர்றது அது இல்ல, இவர் குர்ஆன்ல உள்ள பேரை வச்சுட்டு ஏன் பேர் குர்ஆன்ல வருதுன்னு சொல்லக்கூடாது. குர்ஆன்ல அல்லாஹ் யஹியாண்டு பேர் வச்சுட்டான்னு வைங்க, அது யஹியாண்ட நபி, அந்த நபி பேர் வர்றது என்பது அவ்வளவு லேசி இல்லை. நீங்க ஏதாவது ஒன்று இல்லை உங்க பேரை கொண்டு வர்றதுன்னா அதுக்கு ஒரு முயற்சி எடுக்கணும். ஏதாவது ஒன்று இல்லை, விளங்குதா? இன்றைக்கு நியூஸ்ல உங்க பேரை சொல்லி சொல்லிட்டான்னா ஒன்று நீங்க நலவு செஞ்சிருக்கணும், இல்ல ஏதாவது குற்றம் பண்ணிருக்கணும். ஏதோ நல்லவனா சொல்லுவான், இல்லைன்னா கொலகாரனா சொல்லிடுவான். பேரு வர்றதுக்கு ஏதோ ஒரு முகாந்திரம் இருக்கணும், ஒரு பாயிண்ட் இருக்கணும். குர்ஆனுக்குள்ள வர்றதுன்னு வைங்க, இத்தனை கோடான கோடி பேர்ல குர்ஆன்ல பேர் வரணும் அப்படின்னா அல்லாஹ் தெரிவு செய்யற பேர் தான் வரும். அது வந்துச்சுன்னு வைங்க, நீங்க கூகுள்ல, பேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல இதுல எல்லாம் போட்டீங்கன்னா வீடியோவை சேவ் பண்ணி அதுல வச்சு சேவ் எல்லாம் வச்சிருமா, அழிஞ்சு போயிரும். யாரும் பேச மாட்டாங்க. இன்றைக்கு பேசி நாளைக்கு முடிப்பாங்க. திருக்குர்ஆனில் ஒரு பேர் வந்தால் அவனுக்கு அரபே தெரியாது, சைனாக்காரன் அவன் வென்டண்டுவான், வென்ட்டுக்கு வென் வென்டண்டுவான், நாங்க அவன் வென்டண்டுவான், ஒழுங்கா உச்சரிப்பு வராது. ஆனா உச்சரிப்போட குர்ஆன் ஓதுறான். இந்த ரமலான்ல அமெரிக்காவிலும் இப்ராஹிம் நபி ஓதினாங்க, ஸ்ரீலங்காவிலையும் ஓதுறாங்க, கொண்டச்சிலையும் ஓதுறீங்க, முசலிலையும் ஓதுறீங்க, வேப்ப குளத்திலையும் ஓதுறீங்க, பண்டாரவெளியிலையும் ஓதுறீங்க, எல்லா இடத்துலயும் இப்ராஹிம் நபி குர்ஆன் ஓதுறீங்க, எல்லா நபி இடத்துலயும் சக்கரியா நபி, மூசா நபி. இதை வந்து யாருக்காவது இப்படி கொண்டு வரலாமா? அதுல என்ன விஷயம்னா, பேப்பர்ல இன்றைக்கு ஹெட்லைன் வரும். எப்படி வரும்? ஹொட் டாபிக் தான் வரும். எது ஹொட்டா இருக்குதோ, ஜோ பைடன் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி இது இப்படி வந்து பேசினாராமே, ஏதோ ஒன்று ஹொட்டா போடுவான். உங்க கொண்டச்சில ஒரு வீட்டுல வாப்பா, ஏய் வெளியே போப்பா, மான பார்த்து வெளியே போகணும், செருப்பால அடிப்பேன் பாரு போ அப்படின்டா நாளைக்கு பேப்பர்ல வருமா? கொண்டச்சியில ஒரு தந்தை மகனை பார்த்து செருப்பை கலட்டி அடிப்பான்றாரு, இது பேப்பர்ல வருமா? நாளைக்கு நியூஸ்ல சொல்லுவாங்களா? பிரேக்கிங் நியூஸ் விளங்குதா? பிரேக்கிங் நியூஸ்ல வருமா? ஒரு வாப்பா கல்லால அடிப்பான்னு சொன்னாருன்னு வருமா? எவ்வளவோ மீட்டிங் நடக்குது, அதுல வீடியோ வேற பண்ணுவாங்க. ஜனாதிபதி பேசுறாருப்பா, பிரஸ் கான்பரன்ஸ் பா, பாருப்பா, மீடியா எல்லாம் கொண்டு வாங்க. அவ்வளவும் பதிவை மேற்கொள்கிறார்கள். ஆனால் அவைகளை திரும்பி யாரும் பார்க்கறதுக்கு இல்ல. எல்லாம் பதிவாகுது, திரும்பி யாரும் கேட்கறதுக்கு இல்ல. எப்பயோ ஒரு பதிவை போட்டு திரும்ப ஒரு முறை நாலு முறை பார்ப்பான், அவ்வளவுதான். இப்ராஹிம் நபி அவர் சின்னவர். அவங்க வாப்பாட்ட கேட்கிறாரு, பாப்பா லிம தஅபுது ஷைத்தான், எதுக்கு பாப்பா ஷைத்தானை வணங்குறீங்க? அவர் கேட்கிறாரு. வாப்பாவோட பேசுறார். வாப்பா சைத்தானா செய்து நீங்க சின்னத்துல இருந்து செஞ்சு செஞ்சு சிலை மாதிரி வடிக்கிறீங்க. அவர் வாப்பாட்ட சிலைன்னு கேட்காம வாப்பா புரியறதுக்கு சைத்தான் வேலை, சைத்தானை எதுக்கு வாப்பா வணங்குறீங்கன்னு கேட்கிறாரு அவங்க வாப்பா. ஆனா அருமையா கேட்கிறாரு, யா அபத்தி, என் அருமை தந்தையே, யா அபத்தி. திரும்ப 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 உலகத்துல அந்த பக்கம் வீடியோ கேமரா இல்ல, இந்த பக்கம் ரெக்கார்டிங் இல்ல, மைக் இல்ல, சேட்டலைட் இல்ல, ஒண்ணும் இல்ல. ரப்பு மட்டுமே அந்த துண்டை எடுத்து இந்த யூடியூப்ல வீடியோ போடுவாங்க தெரியுமா, பயான் முழுக்க போவும், ஒரு துண்டை வெட்டி ஷார்ட் கிளிப்பை போட்டு விட்டுருவாங்க. ரப்பு என்ன பண்றான், அந்த துண்டை மட்டும் கலட்டி, எனக்கு பிடிக்கும் பாது, நீங்க எல்லாம் ஓதுங்க. எப்ப எவ்வளவு காலம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், அட ஆயிரம் ஆயிரம் வருஷமா சொல்லுங்கடா. அது சொன்னா நன்மை. ஒரு ஈமானிய வார்த்தைய ஓதினால் நன்மை. என்ன ஈமானிய வார்த்தைண்டா, ஊட விட்டு வாப்ப வரட்டினாராம். இந்த குர்ஆன்ல பேர் வாரதே இவ்வளவு கஷ்டம், அதுல ஒரு பேரு ரசூலுல்லாஹ் மனைவிமார்கள் பேரை காணோம். அவங்க கேட்கவும் இல்லை. யார் சொல்ல எங்க பேராவது வராதா உங்க மனைவிமார்? ரசூலுல்லாஹ் பேரே நாலு தடவை தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரு நாலே நாலு முறை. என் பேரும் இல்ல, அவங்க மனைவி பேரு, உங்க பேரும் இல்ல, யார் பேரும் இல்ல. நான் சொல்ல நபிமார்கள் அந்த அந்த பட்டியல்ல இவ்வளவு நபி வந்து இருபத்தஞ்சு தான் நல்லா தேர்ந்தெடுத்தான். இல்ல இருபத்தஞ்சு தானா? ஆயிரம் ஆயிரம் நபி வந்தார்களே, எல்லா மொழியிலையும் வந்தார்களே, எங்க நபி தேவையில்லை, இவ்வளவுதான் அப்படின்ட்டு பெண்கள் ஒரு நாலு பேரை எடுத்து போட்டு மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஃபிரௌன், இம்ராத் ஃபிரௌன் இப்படி கொண்டு வந்து அல்லாஹ் சில நபிமார்களையும் காட்டிட்டு இது போதும். ஆயிஷா நாயகி கேட்கல, யார சொல்லலாம், என் பேர் வராதா, ஜென்னால மனைவி என்று வேற சொல்றீங்க. ஹதீஜா அம்மா கேட்கல, இவ்வளவெல்லாம் உங்களுக்கு செஞ்சனே என் பேர் வராதா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கேட்கல, பேரு வரல, வேற மாதிரி வரும். விளங்குச்சா? அதாவது ரெண்டு பேர் நின்றாங்க, குகையில் நின்றாங்கன்னு வரும், பேரா வரல. அல்லாஹ் அவைகளை போடவில்லை. ரப்பு எதை குர்ஆன்ல போட்டான் தெரியுமா? மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். உங்க மீடியாவுல நீங்க எதை கணக்கெடுக்க மாட்டீங்களோ, உங்க பத்திரிகையில எதை எழுத மாட்டீங்களோ, நீங்க எதுக்கு அந்த அளவுக்கு கவனம் கொடுக்க மாட்டீங்களோ, ஒரு தகப்பனோட ஒரு மகன் பேசினார். அந்த மகன் இப்ராஹிம் அவர் பேரு. அவர் அருமை வாப்பாவுக்கு சொல்ற நேரம் எந்த கேமராவும் இல்லை, ரப்பு சொல்றான், உலகத்துல நீங்க அம்புட்டு பேரும், நீங்க ஜனாதிபதியா ஓது குர்ஆன, நீங்க பிரதமரா நீ ஓது, முஸ்லீமா நீ ஓது குர்ஆன, நீ பெரிய பணக்காரன ஓது, எதை ஓதணும் தெரியுமா? யா அபத்தி, யா அபத்தி, யா அபத்தி, என் அருமை தந்தையே, என் அருமை தந்தையே, மாலா யஸ்மௌ வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷையா, எதையும் கேட்காதே வாப்பா, எதையும் பார்க்காதே வாப்பா, எதையும் செய்யாதே வாப்பா, இதை போய் வணங்குறீங்களே வாப்பா, ஏன் வாப்பா? அவர் வாப்பா பேசுறாரு, யா புனைய, என் அருமை மகனே, காணோம். வா மகன் பேச புகழ யாபத்தி, வாப்பா பேசுற நேரம் மகன் என்ன சொல்லே காணோம், அந்த இடத்துல மகனே இல்ல. இல்ல அருச்சு மண்ணக்கு வகஜுர்னி மலியா, கல்லால அடிச்சு கொள்ளும் போடா இங்க, வகஜுர்னி மலியா, தொலைஞ்சு இங்க இருந்து போ அப்படின்னு சொன்னா இப்ராஹிம் நபியை கேவலப்படுத்துற மாதிரி இருக்குமே. ஒரு மகனை போட்டு வாப்பா ஏசிட்டாரு, இத காலங்காலமா சொன்னோம்டா மகனை திட்டுற மாதிரியா? மகனை திட்டவில்லை, படிக்கிற அம்புட்டு பேர் இப்ராஹிம் நபி ஏற்றுக்கொள்றார்கள். வாப்பா ஏசுற நேரம் எவ்வளவு அருமையான ஒரு புள்ள, எவ்வளவு அருமையான புள்ள. அவர் பேசின அந்த சொல்லி ஈமானிய சொல்லு அல்லாஹ்வுக்கு பிடிச்சிட்டா இத வந்து யாராவது நிப்பாட்டலாமா? அதை ஓதுறத கொண்டச்சில நீங்க நிப்பாட்டுறீங்களா? கொழும்புல ஓத மாட்டாங்களா? காலியில ஓத மாட்டாங்களா? கண்டியில ஓத மாட்டாங்களா? எவனாலும் நிப்பாட்ட முடியாது. ஒரு உயர்வை ஈமானுக்கு இறைவன் கொடுக்கிறான் என்பதை இந்த வரலாறு சான்றுகளை நீங்கள் பார்க்கலாம். யூசுப் நபி ஜெயிலுக்குள்ள போய் உட்கார்ந்து பேசுகிறார். ஜெயில பேசினதெல்லாம் வந்தா சாப்பாடு கொடுக்கறதுக்கு இடையில கனவோட விளக்கம் கேட்கிறாங்க. கொஞ்சம் இருங்க விளக்கத்தை சொல்றேன், அதுக்கிடையில கொஞ்சம் உங்க புரிஞ்சுக்கோங்களேன் இந்த விஷயத்தாண்டி. எங்க வாப்பாட வாப்பா வாப்பாட வாப்பா இப்ராஹிம்ன்ட்டு ஆரம்பிக்கிறாரு. எங்க வாப்பா யாக்கூபு, வாப்பா வாப்பா இசாக்கு, வாப்பாட வாப்பா இப்ராஹிம். அவர் என்ன சொன்னாரு தெரியுமாண்டி இதை சொல்லுகிறார். இந்த ஈமானிய சொல்லுகளுக்கு அல்லாஹ் என்ன பண்ணுகிறான்? யூசுப் யாரு தெரியுமான்னு கேட்கிறார்.